வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், யாழ்ப்பாணமும் அனுராவும் N P P கட்சியும். ஆம், திடீரென யாருமே வெல்ல முடியாத அளவிற்கு ஜனாதிபதி தேர்தலிலேயும் பாராளுமன்ற தேர்தலிலேயும் அமோக வெற்றியை N P P கட்சி பெற்றது. அதே வேளையிலே யாழ்ப்பாணத்திலே ஒரு ஜேவிபியினுடைய பின்னணியிலே வந்த N P P கட்சி இரண்டு ஆசனங்களை பெற்றது. பெரும் வரவேற்பையும் பெற்றிருக்கிறது, பெரும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இருந்தாலும் கூட மக்கள் அவர்களை அனுசரித்திருக்கிறார்கள், தேவைப்படுகின்ற பொழுது அவர்களை ஏற்றிருக்கிறார்கள். இதற்கு காரணமாக தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை ஈனமாக இருக்கிறது. அதே வேளையிலே தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற பிளவுபாடும் இதற்கு ஒரு காரணமாக இருப்பதாக பலரால் அலசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆமாம், அதே வேளையிலே நாங்கள் இந்த தேர்தலின் பிற்பாடு, இரண்டு தேர்தலின் பிற்பாடும் அவர்களுடைய முன்னெடுப்புகள் சில சில விடயங்கள் யாழ்ப்பாணத்திலே அவர்களுடைய ஆதிக்கம் இருப்பதாக காட்டப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட சற்று காட்டப்பட்ட போதிலும் திடீரென பட்டத் திருவிழாவிலே, வல்வெட்டித்துறையிலே நடைபெற்ற தட்டத் திருவிழாவிலே அனுரா அவர்கள் திடீரென விஜயம் செய்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதாக இருக்கிறது. அதே வழியிலே அரசியல் வட்டாரங்களிலே அது சிங்கள மக்களிடையேயோ இஸ்லாமிய மக்களிடையோ தமிழ் மக்களுடைய யாழிலே பிரபல்யமாக பேசப்பட்டது. அதிலே ஆதரவு கரமும் பலர் நீட்டியிருந்தார்கள். அதற்கான காரணமாக அமைந்திருக்கின்ற காரணம், இவர்கள் ஏவிபி என்ற போராட்ட குழுவின் பின்னணியிலே வந்தவர்கள், N P P என்ற கட்சியோடு இயங்கிக் கொண்டிருப்பவர்கள். இருந்தாலும் அந்த ஜேவிபி கொள்கையை அவர்கள் மனதிலே இப்பொழுதும் ஊறியிருக்கிறது. அந்த வாசனை இப்பொழுதும் அவர்களுடைய N P P கட்சியிலே வீசிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அதை நாங்கள் உதாரணத்துக்கு கூறுவதாக இருந்தால், பாராளுமன்றத்திலே அமர்வுகளிலே திரு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், வைத்தியர் அவர்கள் எம்பியாக மாறிய பிற்பாடு அங்கே அவர் அஞ்சலி செலுத்தினார். அதாவது மாவீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தி, அதே வேளையில அதாவது புலிகளுடைய மாவீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தி, அதே வேளையிலே ஏவிபி வீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். அதற்கு எந்தவித தடையும் இல்லாமல் மௌனமாக இருந்து ஆதரவை அவர்கள் புன்சிரிப்போடு செய்திருந்தார்கள். அது ஒரு புறம் இருக்க, அடுத்ததாக வல்வெட்டித்துறை என்பது பிரபாகரன் அவர்கள் பிறந்த இடமாக இருக்கின்ற காரணத்தினால் திடீரென்று அவர் பட்டத் திருவிழாவை ஆதரித்து அங்கே அந்த மண்ணிலே காலடி எடுத்து வைத்தது ஒரு சிங்கள பிரபாகரனாக கூட சித்தரிக்கக்கூடியதாக இருப்பதாக ஒரு சில ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அவர் மறைமுகமாக உங்களுடைய போராட்டத்தையும் நாங்கள் ஆதரிக்கின்றோம், உங்களுக்கு நாங்கள் துணையாக இருப்போம் என்று தமிழர்களுக்கு மறைவாக ஒரு கண் அசைவை காட்டியதாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே தமிழ் பற்றாளர்கள், தமிழ் தேசியவாதிகள் மற்றும் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கின்ற கட்சிகள் மற்றும் மக்கள் மற்றும் போராட்ட குழுக்களாக இருந்த அனைத்து இயக்கங்களிலே இருந்த ஆதரவாளர்கள், அது எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அது கடைசியாக இருந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அனைத்து இயக்கங்களினுடைய அந்த முன்னெடுப்பையும் மறைமுகமாக ஆதரிப்பதாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே அனுரா அவர்களுடைய அந்த முன்னெடுப்பு, வல்வெட்டித்துறையிலே வந்து காலடி வைத்து அவர் திடீர் விஜயம் செய்து போன முன்னெடுப்பு யாழ்ப்பாணத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் யாழ்ப்பாண மக்களுடைய ஆதரவை மேலும் பெறுவதற்காகவும் தன்னுடைய NPP கட்சியினுடைய அங்கத்தவர்கள் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலும் வலு சேர்ப்பதாக அது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால் என்ன நடைபெறப் போகின்றது என்று ஊகமாக ஒவ்வொருவரும் பார்க்கின்ற பொழுது தமிழ் கட்சிகளை மக்கள் ஓரங்கட்டுவார்கள் என்ற அளவிற்கு இந்த செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. NPP கட்சியினுடைய செயற்பாடுகள் யாழிலே சற்று அதிகமாகத்தான் இருக்கிறது. அவர்களுடைய ஆதரவு அதிகமா அல்லது வந்து குறைவா என்பதை தாண்டி அங்கே இருக்கின்ற லஞ்ச ஒழிப்பு, போதை வஸ்து ஒழிப்பு மற்றும் அத்துமீறி காணி உறுதியல் இணைப்பு என்று பல சட்டத்துக்கு விரோதமான செயல்கள் சற்று கட்டுப்பாட்டுக்குள், அதாவது முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் வராவிட்டாலும் சற்று கட்டுப்பாட்டுக்குள் வந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில ஒரு சில விடயங்கள், அதாவது விலை ஏற்றம், விலை குறைப்பு, பொருட்கள் தட்டுப்பாடு, இதனை தாண்டி சில சில விடயங்களிலே அவர்களை மேலும் மேலும் மக்கள் ஆதரிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது பல தேசியத்தை பேசுகின்ற கட்சிகளோ அல்லது தேசியத்துக்கு எதிராக பேசுகின்ற கட்சி, அது யாராக இருந்தாலும் சரி, அதாவது கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சியாக இருந்தாலும் சரி, ஸ்ரீதரன் சாணக்கியன் சுமந்திரன் அவர்களுடைய தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய இபிடிபி கட்சியாக இருந்தாலும் சரி, இதர கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஆதரவு மக்களிடையே சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அதே வேளையிலே என்பிபியினுடைய கட்சி சற்று உயர்ந்து நிற்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு மேலும் வலு சேர்ப்பதற்காகத்தான் அனுரா திடீரென பிரபாகரன் பிறந்த அந்த பூமிக்கு சென்று வந்தார் என்று பேசப்படுகிறது. எது எப்படியாக இருந்தாலும் இலங்கையிலே மும்மொழி கல்விக்கு உறுதுணையாக யார் இருப்பார்களோ அவர்களுக்கு மக்கள் ஆதரவு செலுத்த வேண்டும் என்பது எங்களுடைய Lanka போர் ஊடகத்தினுடைய வேண்டுகோளாக இருக்குது. அதே வேளையிலே போதை இல்லாத இளைஞர்களுடைய வாழ்க்கை மற்றும் ஆயுத கலாச்சாரமற்ற நடமாட்டம் மற்றும் வறுமை அற்ற வாழ்க்கை, அதே வேளையிலே தன்னிறைவு பொருளாதாரம், அதே வேளையிலே நாங்கள் கல்வியிலே மேம்பாட்டை மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கின்ற வகையில் யார் முன்னெடுக்கிறார்களோ அதை Lanka போர் ஊடகம் நிச்சயமாக வரவேற்கிறது. அது முழு இலங்கை, அதாவது ஒட்டுமொத்த இலங்கையாக இலங்கையின் முன்னேற்றத்திற்காக இலங்கையிலே இருக்கின்ற அனைத்து இனத்தின் முன்னேற்றத்திற்காக நிச்சயமாக எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கும் Lanka four ஊடகம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் நீங்கள் Lanka four ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வேளையிலே பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கான செய்தி உடனுக்குடன் கிடைக்கும். எங்களுடைய முகநூல் பக்கத்தில் லைக் செய்யுங்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து மற்றவர்களுக்கும் தெரிவியுங்கள் அல்லது மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.